இது என்னன்னு கண்டுபிடிங்க, நானே காமிக்கிறேன். காளான். உண்மையை சொல்லணும்னா என்னுடைய 24 25 வயசு வரைக்கும் நான் காளான்னு ஒன்று சாப்பிட்டதே இல்லை. சின்ன வயசுலலாம் கழனிக்கு போகும்போது காளான்லாம் அங்கங்கே கிடக்கும். ஆனால் அதை பிடுங்கி எடுத்து சும்மா பிச்சு பிச்சு போட்டு விளையாடுவோமே தவிர அது எது சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாது அந்த அந்த நாலேஜ்லாம் அப்போ இல்லை. நான் ஆல்ரெடி ஒரு காளான் வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு காளான் கிடச்சி அது சாப்பிட்றதுன்னு தெரிஞ்சு நான் சமைச்சு சாப்பிட்டது. அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு இப்போ தான் எனக்கு ஒரு 3 வகையான சாப்பிட்ற காளான் மட்டும் தெரிஞ்சிருக்கு. இப்போ மழை காலன்றதுனால அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் காளான் கிடைக்கும். மொட்டு காளான் பச்சரிசி காளான்லாம் சொன்னாலும் கடைசியில் எல்லாம் கொடை மாதிரி தான் இருக்குது. இது பேர் மொட்டு காளான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 2 நாள் விட்டோன்னா அப்படியே கொடையாட்டம் மலர்ந்துடும். எங்கள் மாமியார் வீட்டிலலாம் ஒரு காளான் கிடைச்சா கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கரண்டியில் எண்ணெயை ஊற்றி உப்பு மிளகாத்தூள் போட்டு அந்த காளானை போட்டு குட்டியாக ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருவாங்க. அது எனக்கும் பழகிடுச்சு. காளான் அடிக்கடி பார்க்கறதுனாலே அதை பற்றி சில விஷயங்கள்லாம் நானே கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். இந்த மொட்டு காளானும் இந்த பச்சரிசி காளானும் மண்ணுலேயே வளர்றதில்ல. மண்ணுக்குள்ளே கரையான் கூடு மாதிரி இருக்குது. அந்த கூட்டிலேருந்து தான் இந்த காளான்லாம் வளர்ந்து வருது. எங்களுக்கு இந்த தடவை நிறைய காளான் கிடச்சிது. அழகாக இயற்கையாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா சமைச்சி வயிறார சாப்பிட்டோம். சரியான டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதை எப்படா சமைச்சு சாப்பிடுவோன்ற ஆர்வத்தில் எனக்கு வீடியோ எடுக்க கூட தோணலை. அதனால் காளான் பறித்ததை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன், சமைச்சதை எடுக்கலை.